உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
உங்களுடைய நினைவுக்காக நான் மறுபடியும் அதை சொல்லுகிற பொழுது, நாட்டு சிறப்பில் 40 பாடல்கள் நாம் பார்த்திருக்கிறோம். பொருணையாறு, தாமிரபரணி ஆறு என்ற பொருணையாற்றை பற்றி சொல்லுகிற பொழுது, அது குழந்தையாக இருந்து, அது 38வது பாட்டில் குழந்தையாக இருக்கிறது. 37வது பாட்டில் அவர் சொல்லுகிற பொழுது புதிய மலையிலிருந்து பிறக்கின்ற ஒரு பெண்ணாக உருவகிக்கிறார். நதிகளை எல்லாம் பெண்ணாக சொல்வது நமக்கு வழக்கம். அந்த வகையில் 37வது பாட்டில் புதிய மலையில் தோன்றுகின்ற ஒரு பெண்ணாக தாமிரபரணி, தாமிரபரணி என்று அந்த தாமிரபரணி என்று தாமிரபரணி என்று தமிழில் வரும். அது பொருணையாறு. அது பொதிகையிலிருந்து பிறக்கிற பொழுது பின்னால் குழந்தையாக வந்து முல்லை நிலம் எல்லாம் தவழ்ந்து வருகிறது, மருதத்திற்கு செல்லுகிறது, கழனிகள் தோறும் சென்று பாய்கிறது. அது குழந்தைக்கு பால், இனிய தாலாட்டு, விளையாட்டு என்ற மூன்றுக்கும் அந்த ஆறு உவமையாக சிலேடையாக அந்த பாடலை சொல்கிறார். குழந்தைக்கு என்னெல்லாம் தேவை என்றால் பால் தேவை, தாலாட்டு தேவை, விளையாடுகின்ற இடம் தேவை. அந்த வகையிலே முல்லை நிலத்திலே அது பாய்கிற பொழுது அங்கே தீம்பால் உண்டு என்று சொல்லுகிறார். என்ன என்றால் முல்லை நிலம் ஆயர்கள் இருக்கின்ற இடம். இந்த இடையர்களை பற்றி ஆயர்களை பற்றி சொல்லுகிற போது சிறப்பை சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. பூம்புகாரிலிருந்து மதுரைக்கு வருகின்ற கோவலனையும் கண்ணகியும் கவுந்தியடிகள் எங்கே அடைக்கலமாக கொடுக்கலாம், எங்கே அவர்களை தங்க வைக்கலாம் என்று எண்ணுகிற பொழுது ஊர் புறம்பாக இருக்கின்ற ஆயர்பாடி, அங்கேதான் அவர்களை தங்க வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அதற்கு அவர் சொல்லுகின்ற காரணம் மிக முக்கியமான காரணம், ஆகாத்து ஓம்பி ஆ பயன் அளிக்கும் கோவலர் வாழ்க்கை ஓர் கொடும்பாடு இல்லை என்கிறார். எப்படி மருத நிலத்திலே இருக்கின்ற உழவர்கள் வாழ்க்கை உழுதுண்டு தாம் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கிறார்களோ, அதுபோல ஆயர்பாடியில் இருக்கின்ற ஆயர்கள் பால் ஆகாத்து என்ற முதல்ல பசுக்களை பாதுகாக்கிறார்கள். அதுவே பெரிய புண்ணியம். சில சமயங்களில் அந்த தொழில் என்பது புண்ணியமாக தொழிலாக போய்விடும். ஆசிரியர் தொழிலுக்கு அதான் ஒரு சிறப்பு. ஆசிரியர் தொழில்னா தொழில் கிடையாது இது, இல்லையா? அது ஒரு வகையிலே தொண்டு தான் இது. ஏனென்றால் இந்த தொழிலில் அல்லது இந்த தொண்டில் இருக்கின்ற ஒரு சிறப்பு எதுக்கும் கிடையாது.
அது வேடிக்கையாக சொன்னால், இப்போ அமைச்சர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் முன்னாள் அமைச்சர் என்று சொல்லலாம், முன்னாள் அமைச்சர் என்று சொல்லலாம். அதே போல் அந்த காலத்திலே வேந்தர்கள் என்றால் அவர்கள் கூட முன்னாள் வேந்தர்கள் என்று சொல்லலாம். இப்பெல்லாம் பல்கலைக்கழகத்தில் கூட துணைவேந்தர் சொல்றாங்க, அவனை முன்னாள் துணைவேந்தர்ன்றாங்க. ஆசிரியர்களை பொறுத்தவரை முன்னாள் ஆசிரியர் சொல்ற வழக்கமே கிடையாது. எப்போ வந்தாலும் உடனே எழுந்துடுறாங்க இல்லையா? அன்பழகன் சார்லாம் போனாங்கன்னா அவங்க ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவங்க தான், இருந்தாலும் மாணாக்கர் உடனே எழுந்துடுறாங்க. அவர் அப்போ தானே ஆசிரியர், இப்போ ஆசிரியர் இருந்தால் எப்பவுமே ஆசிரியர் தான் இல்லையா? இன்றைக்கு அங்கே பேருந்துலேருந்து வர்ற பொழுது என்னிடத்தே லயோலால் படித்தவர் கிறிஸ்துவ பாதிரியார், அவர் பிரதராக இருந்தவர், நம்ம சக்திக்கும் தெரியும் அவரை. அவர் இப்போ போலூருக்கு போயிட்டார். 25 ஆண்டு அந்த துறவு வாழ்க்கை மேற்கொண்டு, அந்த குருத்துவ வாழ்க்கை மேற்கொண்டு 25வது ஆண்டு முடியுது. ஒரு புத்தக வெளியீடு, நீங்கள் தான் அதுக்கு வரணும் என்று தொலைபேசியில் சொல்றார். அவர் எப்போ படிச்சுட்டு போனார்? அவர் துறவியாக போய் 25 வருஷம் ஆச்சு. சித்தருடைய வாழ்க்கையும் விபரீத்தையும் இணைத்து அவர் திருமுறை இணைத்து அவர் ஒரு ஆய்வு செய்து ஒரு புத்தகம் PhD முனைவர் பட்டம் பெற்றவர், புத்தகம் வெளியிடுறார். அப்போ நமக்கு ஆசிரியர் என்று உடனே ஞாபகம் வருது அவருக்கு. நீங்கள் தான் வரணுன்றார். இல்லைங்க, போகணும், போலூருக்கு போகணும், அக்டோபர் 23 சொன்னார், இப்போ தான் பேசினார். என்றால் ஆசிரியர் என்றைக்கும் ஆசிரியர் தான். அதனால் இதெல்லாம் பூர்வ புண்ணியத்தினாலே வருகின்ற ஒரு அமைப்பு நமக்கு. அந்த வகையிலே பசுக்களை காப்பாற்றுவது என்பதே ஒரு புண்ணிய தொழில் தான் இடையர்களுக்கு. இருந்தாலும் அது ஒரு தொண்டு போல, புண்ணியம் போல. கவிஞர் வாலி இப்போ இல்லை, அவர் இறந்துட்டார். திரைப்படத்திலிருந்து போல ஒரு திரைப்படம் எடுத்த பொழுது அதிலே திருமாலை பற்றி அவர் சொல்றார். திருமால் எந்த கண்ணன் பிறக்கிற பொழுது ஆயர்பாடியிலே பிறந்தான் என்று நமக்கு தெரியும், இடையர் குலத்திலே பிறந்தார் என்று தெரியும். எனவே அவர் இடைத்தொழில் செய்தார். கண்ணன் வந்து மாடெல்லாம் மேய்த்து கொண்டு இடைத்தொழில் செய்தார் என்று சொல்லிட்டு அதில் ஒரு நயம் சொல்லுவார். இடைத்தொழில் என்றால் என்ன என்றால் படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று தொழிலில் இடையில இருக்கிற தொழில் எது? காத்தல். எனவே இடையிலே இருக்கிற தொழில் தான் திருமால் செய்கிறான், காக்கிற தொழில் செய்கிறான். எனவே அங்கே இடையர் குலத்திலே பிறந்தார் என்றால் அது இடைத்தொழில் செய்வது, அதுதான் இடையர்கள் என்ற அர்த்தமே தவிர ஏதோ அவர்கள் தலைவர்கள், அவங்க இடையில இருக்கிறாங்க, மத்தியமை உத்தமம் அதமும் போல அல்ல என்று அவர் நயமா சொல்லுவார். அதுபோல சிலப்பதிகாரத்தில் ஆகாத்து ஓம்பி ஆ பயன் அளிக்கும் கோவலர் வாழ்க்கை. வடமொழியில கோபாலன் என்று சொல்றதுதான் தமிழ்ல கோவலர் என்று வந்திருக்குது. அந்த காலத்திலேயே கோபாலன் வடமொழியில, அது கோவலன் தமிழ்ல வரும். சிலப்பதிகாரத்தில் இருக்கின்ற கதாநாயகனுக்கு பெயர் கோவலன். இங்கே கோவலர் வாழ்க்கை என்று சொல்றார். பழைய சங்க இலக்கியத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு தலைவி தலைவனை பிரிந்திருக்கிற பொழுது ஒரு உதாரணம் சொல்றா. என்னுடைய இளமை வீணாக போகிறது, சேர்ந்திருக்க வேண்டிய ஒரு தலைவன் இப்பொழுது பொருள் தேட போயிட்டான், இப்போ சேர்ந்திருந்தா நல்லா இருக்கும் இல்லையா, என்னுடைய இளமை போகிறதே என்று அவள் சொல்லுகிற பொழுது ஒரு உதாரணம் ஒன்று சொல்றா பாட்டில். இந்த பாட்டு சிறப்பான பாட்டா சொல்லுவாங்க. கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது நல் ஆண் தீம்பால் நிலத்துக்காங்கு என்று வரும் அந்த உதாரணம் வரும். பசுக்களுடைய பால் அது முதல்ல கன்று சாப்பிடணும், பின்னால் களத்தில் படணும். களம் என்றால் இப்போ கறக்கிறது. ரெண்டுத்துக்கு இல்லாமல் கன்றும் சாப்பிடாம களத்திலும் படாமல் நல்ல பால் கீழே வீழ்ந்தா எப்படி இருக்கும், கீழே கொட்டி போனா எப்படி இருக்கும், அதுபோல என்னுடைய இளமை வீணாகிறதே என்று வருது. அதுல என்ன நயம் என்றால், முதல்ல கன்றும் உண்ணாது என்று பாடி அப்புறம்தான் களத்திலும் படாதுன்னு பாடுறாங்க. அப்ப என்ன அர்த்தம் என்றால், பசுக்கள் பால் தருவது முதல்ல கன்று குட்டி தான். கன்று சாப்பிட்டு எஞ்சி இருப்பதைத்தான் நாம் சாப்பிடணும். ஏன்னா எஞ்சி அப்படி அந்த பாலை விட்டுட்டா அந்த பசுவுக்கும் ஆபத்து, அது மடி கட்டிக்கும். எனவே வீணாக போகும், அந்த பசுவுக்கும் தொல்லை வரும் என்பதனால்தான் நாம் அந்த பாலை கறக்கணும். நீங்கள் சென்னையெல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்போ ரொம்ப அதிகம் பார்க்கறதில்ல அதெல்லாம். வைக்கலாலே கண்ணு குட்டி மாடி எப்போ போட்டுதுன்னு கண்ணதாசன் பாடினார். நான் அதை பார்த்துருக்கிறேன். வடசென்னையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய மாமா தாய் மாமா இருந்த இடம் அங்கே போயிருக்கேன். பால் வாங்க போவோம், நிறைய மாடுகள் கட்டியிருக்கோம். அந்த கன்றுக்குட்டியை அவிழ்த்து விடுவான். அது வேகமாக பசியோடு போய் ஒரு முட்டு முட்டும், முட்டிய சுரப்பு தான் சுரக்கும். இந்த பால் அப்படியே இழுத்துரும், அப்படியே பிடிச்சி இழுத்துரும். ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அந்த ஒரு சுரப்பு கூட அந்த கன்றுக்கு போகாது. எவ்வளோ பாவம் அதெல்லாம். அந்த பாலை தான் நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம், நமக்கெல்லாம் அந்த பாவம் இல்லையா? அதனால் நமக்கு இப்போ ஓமை சொல்கிற பொழுது கூட கன்றும் உண்ணாது களத்திலும் படாது என்றால் கன்று சாப்பிட்ட பின்னாலே எஞ்சியிருப்பதைத்தான் அந்த காலத்திலே பாலாக கறந்திருக்கிறார்கள். எனவே ஆ காத்து ஓம்பி ஆ பயன், பின்னால் தான் ஆப்பயனாக பால் தயிர் நெய் இவற்றையெல்லாம் கொடுத்தாங்க. அந்த வாழ்க்கை இருக்கிறதே அவர்கள் யாருக்கும் எந்த விதமான தீமையும் செய்யாமல் வாழ்கின்ற வாழ்க்கை இந்த வாழ்க்கை. கோவலர் வாழ்க்கை ஒரு கொடும்பாடு இல்லை என்றால் மற்றவர்கள் வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு குற்றம் வந்துடும், கோவலர் வாழ்க்கையிலே அது இல்லை என்று. அதனால் அப்படி அந்த முல்லை நிலம், அதனால அவர் சொல்றது முல்லையை பற்றியும் சொல்லுவார்கள். சொல்லலாம், தப்பில்லை. சொல்லும்பொழுது நேரமாயிடும், அதனால் சொல்ல ஆரம்பிச்சா இருந்தாலும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. முல்லை நிலத்தை பற்றி சொல்கிற பொழுது பெண்களுடைய கற்புக்கு முல்லை சான்ற கற்பு என்று சொல்லுவாங்க. கற்புக்கு சொல்ற பொழுது முல்லை சான்ற கற்பு என்று இலக்கியங்களில் வரும், தொல்காப்பியத்திலும் இப்படி வரும். இந்த முல்லை சான்ற கற்பு என்றால் என்ன என்றால், முதல்ல முல்லை என்றால் பூதான், முல்லை என்றால் பூதான். அந்த முல்லைப்பூ கார்காலத்தில் பூக்கும். இந்த கார்காலம் என்பது தலைவன் பொருள் தேடச் சென்ற தலைவனோ போர் செய்ய சென்ற தலைவனோ திரும்பி வருகின்ற காலம். அது திரும்பி வருகின்ற காலம். அப்ப அது என்ன செய்கிறதா, முல்லை லேசாக பூக்கிற பொழுதே ஒரு நல்ல உண்மையை சொல்லுதான் தலைவிக்கு, கவலைப்படாதே, கார்காலம் வந்து விட்டது, நான் பூக்க போறேன், உன்னுடைய தலைவனும் வரப்போகிறான் என்று பிரிந்திருக்கிற ஒரு செய்தியை மீண்டும் சேரப்போகிறான் என்று சொல்லியிருக்க ஒரு நல்ல செய்தி இல்லையா? அது ஒரு நல்ல செய்தியை இந்த முல்லை சொல்லுகிறது. எனவே முல்லைப்பூ சிறந்தது முதல்ல. அதற்கடுத்து முல்லை என்பதுதான் பிரிந்திருக்கிற தலைவனை எண்ணி தலைவி ஆற்றி இருத்தல் என்பார்கள். அந்த 4 நிலங்கள், 5 நிலம் நான்கா சொல்ற பொழுது குறிஞ்சி நிலம் கூடுதலுக்கு, முல்லை நிலம் ஆற்றி இருத்தல், மருதம் ஊடல், நெய்தல் என்பது இரங்கல், பாலை என்பது பிரிதல். இப்படி தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. அதில் முல்லை நிலத்திலே தன்னுடைய பிரிவை சொல்லாமல் ஆற்றி இருப்பாள் தலைவி, ஆற்றி இருப்பாள். அப்போ தான் எதற்காக வருந்துகிறோம், ஏன் உடம்பு மெலிகிறது என்று கூட சொல்லக்கூடாது. அப்படி தன்னுடைய பிரிவை வெளியிலே சொல்லாமல் ஆற்றியிருக்கிற கற்பு சிறந்த கற்பு, எனவே அது முல்லை சார்ந்த கற்பு என்று அந்த இடத்தில்தான் தன்னுடைய தலைவி தலைவனை பற்றி எண்ணினாலும் என்னை பிரிந்து போயிருக்கிறார் என்று ஒரு வார்த்தை கூட பக்கத்தில் சொல்லக்கூடாது. எப்போ வருவானோ என்பது போலெல்லாம் சொல்லக்கூடாது. அது பழைய கால முறை. அப்போ தன்னுடைய பிரிவை வெளியே சொல்லாமல் ஆற்றிருப்பதாலே அது முல்லை சார்ந்த கற்பு என்று சொல்லி நான் படிக்கிற பொழுதெல்லாம் இப்படி தான் எனக்கு சொன்னாங்க பெரியவங்க. பெரியவங்களை நான் குறையா சொல்லலை. தொல்காப்பியத்தை கொஞ்சம் ஆழமாக படிக்கிற பொழுது உரையாசிரியர்கள் மிக நுணுக்கமாக சிலவற்றை எழுதுகிறார்கள். அது நம்ம அதுக்காக தான் அதை சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி மேடையில் தான் நான் சொல்லி அவனை அதுக்காக தான் சொல்கிறதுனால வேற எங்கேயும் சொல்ல முடியாது. இப்போ சிவமணி இருக்கிறார், அவங்களெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்களாம் இங்கே ஆழ்ந்து தொல்காப்பியம் படிக்க வரவங்க. ஐயா வராங்க. அதில் வாகைத்திணை என்பது ஒன்று இருக்கு இல்லையா? வாகை என்றால் வெற்றியின் அர்த்தம். வெற்றி திணையை பற்றி சொல்ற பொழுது நச்சினார்க்கினியர் ஒரு குறிப்பு சொல்லுகிறார். போர்க்களத்திலே பகைவன் எதிர்த்து இவனும் எதிர்த்து இரண்டு பேரும் போரிட்டு வெற்றி பெற்றால் அது வாகை.
வெற்றி என்பது எப்படி வரும்? போர் செய்து வரும் வெற்றி, பலத்தினாலே வரலாம். இன்னொரு வெற்றி எப்படி என்றால் போர் செய்யாமலே வெற்றி வரும். அவங்ககிட்ட போய் எப்படிப்பா மோதுறது என்று பின்வாங்கி விடுவாங்க. அது இப்ப அன்னப்போசுன்னு சொல்றாங்க இல்லையா, தேர்தல் தேர்தல் அந்த மாதிரி. அவர் என்னப்பா நமக்கு ஓட்டு விழாதப்பா, ஏன்பா விட்டுருப்பா, அவரே வெற்றி பெற்றோன்னு சொல்றாங்க இல்லையா, எதிர்த்து நிற்க ஆள் இல்லை என்று. அதுபோல அரசர்கள் போர்க்களத்தில் சில பேர் போருக்கு வந்தால் அவனை எதிர்க்கிற ஆள் கிடையாது. அப்போ யாரும் எதிர்க்காமலே ஒரு வெற்றி வரும். அப்ப வெற்றியை ரெண்டா பார்க்கணும். போர் செய்து வருகின்ற வெற்றி, போர் செய்யாமலே வருகின்ற வெற்றி. அதைத்தான் நுணுக்கமாக எழுதுகிறார் நச்சினார்க்கினியர். போர் செய்து வருகின்ற வெற்றி வெற்றியாக இருந்தாலும் அது செயற்கை வெற்றி, வலிமை காட்டி வருகின்ற வெற்றி, வெற்றி தான் இருந்தாலும் அது செயற்கை வெற்றி. ஏன்னா உன்னை எதிர்க்கலான்னு வந்தான் இல்லையா, உன்னை எதிர்க்க முடியாதுன்னு பயப்படுறதை காட்டும் உன்னை எதிர்த்து பார்க்கலான்னு வந்தாலே உன்னுடைய வீரம் அங்கே போச்சுன்னு அர்த்தம், உன்னை ஈக்குவலாக சொல்ல முடியாதுன்னு அர்த்தம் அங்கே. அப்புறம் வெற்றி பெற, நீ வெற்றி பெற அவன் தோற்கிறான், அது வேற விஷயம். எதிர்க்கலாம் என்று வருகிற பொழுதே உன்னுடைய பலம் அங்கே குறையுது அர்த்தம் என்று பார்க்கிறான். அதனால் அந்த வெற்றி செயற்கை வெற்றி தான். ஆனால் அவனிடத்தை எதிர்க்க முடியாது என்று விலகி போறாங்க இல்லையா, அந்த வெற்றி இருக்கிறதே அதுதான் சிறந்த வெற்றி, அது இயற்கையான வெற்றி என்று சொல்லிட்டு அந்த இயல்பான வெற்றிக்குத்தான் முல்லை என்று பெயர் எழுதுகிறார். செயற்கையாக வந்தால் வாகை, போர்க்களத்திலே இயற்கையாக போய் எதிர்க்காமல் வெற்றி பெற்றால் அது முல்லை என்று எழுதுகிறார். அப்பதான் நமக்கு என்ன தெரிகிறது, முல்லை சான்ற கற்பு என்று ஏன் சொன்னார்கள் என்றால், ஒரு பெண்ணுக்கு கற்புடைமை என்பது இயல்பாக அமைய வேண்டும், வற்புறுத்தலினாலேயோ செயற்கையாலோ அமையக்கூடாது. வள்ளுவரோடு சொல்றார், சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும், மகளிர் நிறை காக்கும் காப்பே தலையின்னர். ஒரு சந்தேகப்படுகின்ற ஒரு மனைவியை பூட்டி வச்சுட்டு ஒருத்தன் போறான்னா அது என்ன வெற்றியா இல்லையா, அவளுக்கு இருக்கணும் அந்த கற்பு இல்லையா என்று சிறை காக்கும் காப்பெல்லாம் ஒன்றும் தெரியாது, மகளிருக்கு நிறை காக்கும் காப்பே தலை என்றால் இயல்பாகவே அந்த கற்பு நிலை அவர்களுக்கு வர வேண்டும், அது முல்லை என்று எழுதுகிறார். எனவே முல்லை நிலத்துக்கு அப்படிலாம் பல சிறப்பு, வாழ்க்கையிலே சிறப்பு. அந்த முல்லை நிலத்துடைய வாழ்க்கை ஆற்றிருப்பதாலே கற்பு நெறியிலே அகத்திணையிலே அதற்கு சிறப்பு இருக்கிறது. முல்லை என்ற பெயருக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. முல்லை என்ற பூ கார்காலத்தை முதல், அதான் மற்றெல்லாம் பூ பூக்கும், மழை பெய்யும், மேகம் வரும், அதெல்லாம் கார்காலத்துக்கு பின்னாலே. கார்காலம் வருவதற்கு முன்னாலேயே தலைவிக்கு கார்காலம் வந்துவிட்டது, உன்னுடைய தலைவன் வருவான் என்ற நல்ல செய்தியை சொல்லுகின்ற ஒரு பூவாக அது இருப்பதாலே முல்லை சான்ற கற்பு என்றெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் இங்கே முல்லை நிலத்திலே சென்றால் என்ன கிடைக்கும், பால் கிடைக்கும்ன்றாங்க இல்லையா. அப்போ பால் என்பது உயர்ந்த உணவு, அங்கே சென்றால் நிறைய பால் குடிக்கலாம் என்று சொல்றது. நமக்கு கூட சொல்லுவாங்க, அந்த பால் பாக்கியம் என்று ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? குடும்பத்தில் சொல்ற பொழுது பால் பாக்கியம் என்று சொல்லுவாங்க. அது கையை கூட பார்த்து சொல்லுவாங்க. மணந்து வருகின்ற புதுமகளாக வருகின்ற மணப்பெண்ணுக்கு அந்த பால் பாக்கியம் இருக்கிறதா என்று சொல்லுவாங்க. வீட்டில் அந்த காலத்தில் பசுக்கள் வைத்து கொண்டு தான் செய்தார்கள், பார்க்கணும். எல்லாம் இதெல்லாம் ஏதோ வேடிக்கையாக சொல்கிறதா இருக்கும். இதெல்லாம் நடைமுறைக்கு வர்றபொழுது தான் அவங்க பெரியவங்க எவ்வளோ அனுபவத்தோடு சொல்லியிருக்கான்னு தெரியும். உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும். இப்போ என்னுடைய மாமியார் வீட்டை மாமனாரை பற்றி உங்களுக்கு பெரும்பாலும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த பக்கத்தில் இருக்கிற புத்துல பெரிய பண்ணை வீடாக இருந்தவங்க. அவங்க பசுக்கள் நிறைய உண்டு. நிறைய பசுக்கள் கன்று போட்டு அப்படியே பால் சாப்பிடலாம். அங்கே கறக்க மாட்டாங்க, அவ்வளோ பால் இருந்து அவ்வளோ இருக்கும் பால். அது எங்கள் மாமியார் இருந்தாலும் இருந்ததுங்க. அதுதான் சொல்கிறேன் நான். மாமியார் இறந்தார், அன்னைக்கு இறந்து பாடி இருக்குது. அன்னைக்கு உள்ளே போய் கேட்டால் பால் இல்லைன்றாங்க. எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, இன்னும் நாட்டார் விட்ட பால் இல்லையா பால் இல்லையான்னு கேட்குறாங்க. குடிக்கிற குழந்தைகள்லாம் கேட்குறாங்க. அப்போ இல்லை, அதுக்குள்ளே அங்கேயே விட்டுட்டாங்க. அதோட போட்டு அப்படியே போயிடுச்சு அந்த குடும்பம். அப்படியே அந்த பால்லாம் குறைஞ்சி போச்சு. அப்போ அவங்க இருந்த வரையில் பால் பாக்கி.